பிடிக்கலனா உங்க அம்மா வீட்டுக்கு ஒழுங்கா ஓடி போயிரு, தயவு செஞ்சு சாவடிக்காத. நீ என்ன சொல்றது, நானே எங்க அம்மா வீட்டுக்கு தான் போறேன் அப்படின்னு எப்ப பார்த்தாலும் சண்டை தான் நம்ம கோபி கோமதி வீட்டுல. ஆனா எதிர்த்தாப்புல இருக்கிற பாவி பார்வதி வீட்டுல அவ்வளோ அமைதி, அப்படி ஒரு நிம்மதி. இப்ப கோமதி கோபியை பார்த்து எய்த்த வீட்டுல மட்டும் எப்படி நிம்மதியா இருக்கிறாங்கன்னு செக் பண்ணியே ஆகணும்னு சொல்ல கோபியும் போறான். ஜன்னல் வழியா ஒளிஞ்சு நின்னு பாக்குறான். பாபி பிள்ளைங்களுக்கு ஸ்டோரி சொல்லி கொடுக்க அவன் ஒய்ஃப் பார்வதி வீடை கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. திடீர்னு யாரோ ஒருத்தர் ஒரு கதவை தட்ட வேமா எந்திரிச்சு போறேன்னு கை தவறி டேபிள்ல வச்சிருந்த கண்ணாடி கோவலைய கீழே தள்ளி விட்டுறான் பாபி. அதுவும் உடஞ்சு தெரிச்சிருச்சு. உடனே மனைவியை பார்த்து ரொம்ப ரொம்ப சாரி, தெரியாம உடைச்சிட்டேன்னு சொல்ல உடனே மனைவி பார்வதி நோ ப்ராப்ளம், என் மேலதான் தப்பு, நான் தான் அதை கை தவறி கிளீன் பண்றப்ப அங்க வச்சுட்டேன்னு அவளும் சாரி கேட்கிறா. அப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து அதை கிளீனும் பண்றாங்க. இப்போ ஒளிஞ்சு நின்னு பார்த்த கோபி கோமதி கிட்ட போறான். அவங்க ஹாப்பியா இருக்கிறது சீக்ரெட் என்னன்னா, ஒருத்தர் தப்பா ஒருத்தர் ஏத்துக்கிறாங்க, விட்டு கொடுத்து மன்னிச்சு அன்பை காட்டுறாங்க. பொருளுக்கும் நகைக்கும் அங்க இம்பார்ட்டன்ஸ் இல்ல, பாசத்துக்கும் அன்புக்கும் உறவுக்கும் மட்டும்தான் அங்க இம்பார்ட்டன்ஸ். பட் நம்மளோ அப்படியே ஆப்போசிட். பைபிள் சொல்லுதுங்க, வீட்டுக்குள்ள நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கணும்னா கிறிஸ்து நம்மளை மன்னிச்சு நேசித்தது போல நம்மளும் மன்னிச்சு நேசிக்கணும்னு. அப்படி மன்னிச்சு விட்டு கொடுத்து நேசிச்சு பாருங்களேன், வீடே சொர்க்கம் போல இருக்குங்க.